தோழமை என்ற பேரில் உங்கள் ரத்தத்துக்கு பதிவு இருக்கிறாங்க. உங்கள் வாழ்க்கை அப்படிப்பட்ட இடத்துக்கு போகிறது. ஒரு திருமணத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா, ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போயிட்டு வந்தீங்கன்னா, தேவையில்லாத உறவுகளுக்கு வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு கிருபை போயிடும். நான் பயமுறுத்தலை, உங்களை காத்து கொண்டிருக்கிற கிருபை. நீங்கள் வேதத்தை படிக்க முடியாது, ஜெபிக்க முடியாது, உடல் அடிச்சுப்பட்ட மாதிரி இருக்கும், என்னென்னமோ உங்களுக்கு திசை திருப்பப்பட்டுருவீங்க. இல்லைன்னா அவங்க ஏதாவது கொஞ்சம் பணம் முதலீடு செஞ்சுருப்பாங்க, அதில் நல்லா வந்திருக்கும், அதே நினச்சின்னு படுத்துன்னு இருப்பான் நம்மால். ஆண்டவரே எனக்கும் தார் ஆண்டவரே அதே மாதிரின்னு. Somehow it will be divert, your mind will be distracted and it will be deviation. You will have a deviation. ஆமாம், அது உங்களை திசை திருப்பிடும். வேதத்தை தியானிக்க முடியாது, உங்களை திசை திருப்பிடும். பண ஆசைக்கு நேராக கொண்டு போய் விட்டுரும். பணம் சம்பாதிக்கிறது வேற, பண ஆசை வேற. உங்களுடைய வாழ்க்கை நல்லா வரணுன்றதுக்காக தான் கர்த்தருடைய ஆலோசனை வருது. இவங்க கேட்காம போயிட்டாங்கன்னா என்ன ஆகும்னா, கேட்காம போயிட்டா என்ன நடக்கும்னு கேட்டால் மறுபடியும் கர்த்தர் கடிந்து கொள்கிறார். என் கடிந்து கொள்ளதுக்கு நீ திரும்பினா நான் என் ஆவியை கொடுக்குறேன். அப்போ பெற்ற ஆவி இந்த நட்பால் போயிடுச்சு, இந்த நட்பால் கிருபை போயிடுச்சு. ஆமாம், பாவியாக்க மனுஷன் பெரிய நன்மையை கெடுத்து போட்டுருவான். சரி, கடிந்து கொள்ள திரும்புகிற பொழுது கர்த்தரிடத்தில் திரும்பணும். திரும்புறது கிடையாது. அப்போ ஜபத்துக்கு கர்த்தர் பதில் தர்றது கிடையாது. மனம் திரும்புகிற வரைக்கும். மனம் திரும்பின பிறகு கர்த்தர் வந்து பதில் தருகிறார். என்ன, அவனுக்கு ஆவி அருள் செய்கிறார், அவனுக்கு மிகப்பெரிய காரியங்கள்லாம் செய்கிறார். அவனுக்கு கர்த்தர் என்ன செய்கிறார்? பொருளாசுள்ள எல்லாருடைய வழி இதுவே, தன்னுடைய உயிர்களை வாங்கும். ஞானமானது வெளியே நின்று கூப்பிடுகிறது. கிங்டம் விஸ்டம், இது கிங்டம் விஸ்டம். நம்ம சொல்கிறது ராஜ்யத்தினுடைய ஞானம். போவாத, பழகாத, பேசாத. பார்த்தீங்கன்னா கூடுமான வரைக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் தான் இருக்கும். செய்யாத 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 அப்படி தான் இருக்கும். அதனால் என்ன ஆகிடும்னா, நம்ம ஐடென்டிட்டியை எது கேட்டாலும் இந்த மனசு வேணான்னு சொல்கிறான், எது கேட்டாலும் நமக்கு எதிர்மறையாகவே தீர்க்கதரிசனம் உரைக்கிறாங்க. அப்படின்னா உலகம் வந்து பூர்ணமாக உட்காந்துருக்குன்னு அர்த்தம். ஆத்துமால அவன் இருதயத்திலே உலகம் இருக்குன்னு பிரசங்கியில் வாசிக்கிற மாதிரி இருக்கும். கர்த்தருக்குள்ளே அவங்க வரல, அவங்க மாம்சம் ஏற்றுக்கொள்கிற திறந்த புஸ்தகமாக இல்லை. அது தெருக்களிலும் சந்ததியிலும் ஒளிமுகவாசன் என்று கூப்பிட்டு பட்டணத்தில் தன் வார்த்தைகளை வசனித்து சொல்லுகிறது. பேதைகளே, நீங்கள் பேதமையை விரும்புவதும் நிந்தனைக்காரர் நீங்கள் எந்திரிலே பிரியப்படுகிறதும் மதிய ஞானத்தை வெறுப்பது எது வரைக்கும்? இந்த நிந்தை நிந்தனைக்காரரே நிந்தனையில் பிரியப்படுகிறாங்க. அவன் கூட சேராதே, அவன் குடிகாரன், அவன் வந்து ஒரு கெட்ட சவகாசம் இருக்குது, தவறான ஐக்கியத்தில் இருக்கிறான், அவன் தான் இருக்கான், நான் இல்லை. அவன்கிட்ட போய் எல்லா விஷயமும் கலந்து, எல்லா விஷயம் நம்ம கலெக்ட் ஆகும். அவன் எப்போ போகிறான், ஒருத்தர் வச்சுருந்தான்னா அவன் புருஷன் போனோன்னு போகிறது, இல்லை அவன் பொண்டாட்டி ஏதோ ஆணோ பெண்ணோ சொல்கிறேன், எப்படி அவங்க சங்கமிக்கிறாங்க வரைக்கும் வரும். அவன் புருஷன் ஊரில் இல்லை, அந்த டைமில் போகிற எல்லாம் நீதிமொழிகளை போட்டிருக்கு இல்லையா, அது மாதிரி தான் இருக்கும். இவன் தவறு தான் பண்ணுறியா தவிர மொத்த ஸ்டோரி இந்த மனுஷனுக்கு தெரியும், விசுவாசிக்கு. இதை கேட்டாலே தீட்டுன்ற நான். அவங்க கூட சேர்ந்தாலே தீட்டு, ஒழுங்கற்ற சகோதரத்தை சேராதேன்னு வேதம் சொல்லுது. அவன் நல்லா தெரியுது பாவின்னு, படுபாவின்னு தெரியும். இந்த இடத்துல போதகமார்கள் மேலே வர வதந்திகள் கூட சில விஷயத்தில், இந்த பெண் விஷயத்தில் சொல்கிறேன், ஒரே பொண்ணை வச்சு சொல்கிறான்னா சும்மா இருக்காது. யாரையும் நான் மனசில் வச்சுன்னு சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. விசுவாசிகள் மாசுபற்றக்கூடாதுன்றதுக்காக சொல்கிறேன். ஒரு குறிப்பிட்ட நபரை வச்சு பேசுகிறாங்கன்னா ஏன் எத்தனையோ பேர் இருக்கிறப்ப ஏன் ஒரே நபரை வச்சு பேசுகிறாங்க? அதெல்லாம் சொல்ல முடியாது. கர்த்தர் அறிவார், கர்த்தருக்கு தான் தெரியணும். ஒரே நபரை வச்சு பேசுகிறாங்கன்னா ஏதோ நெருப்பு இல்லாமல் புகையாதுன்னு அர்த்தம். பொருளாதாரத்தில் வச்சு பேசுகிறாங்கன்னா அது வரக்கூடிய வதந்திகள் தான். சில்லறை என்ற இடத்துல சத்தம் இருக்கும். வருமானம் உயர உயர பலதரப்பட்ட வதந்திகள், விமர்சனங்கள், கோபதாபங்கள் வரதான் செய்யும். அவங்க எதிர்பார்க்கல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும். அதனால் அவங்க கோவிச்சுக்கிறதுல அது காரியங்கள், அதை நியாயம்னு சொல்ல, அந்த மாதிரி அது மனநிலை அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த பாலியல் சம்மந்தப்பட்ட விஷயம் எடுக்கிறாங்கன்னா அது கொஞ்சம் பார்த்து நம்ம நடந்துக்கணும். இந்த இடத்துல அப்படிப்பட்ட பலிபீடத்தை விட்டு இறங்குறது தப்பு கிடையாது. அந்த மாதிரி இடத்த பரிசுத்த சமூகம் நினச்சி போய் கொண்டிருக்கிறதும் சரி கிடையாது. அதுதான் பிலிப்பியரில் வாசிக்கிற மாறுபாடுன்னு சந்துட்டு விலகி ரட்சித்து கொள்ளுங்க. மாறுபாடு ஆகி தெரியுது, மாறுபாடு வந்துடுச்சுன்னு. அங்கேருந்து நம்ம we have to make a move. சரியில்லை, ஜீவியம் சரியில்லை. இந்த மனசன் பரிசுத்த வார்த்தையை எப்படி போதிப்பான்? ஆனால் நடக்கும், வெளியில் நடக்கும். சங்கீதம் 50 வாசிக்கிறோம், உனக்கு என்ன அதிகாரம் இருக்குது, பிரமாணங்கள் எடுத்து சொல்ல உனக்கு என்ன அருகதை இருக்குது, நீ திருடனோடு ஒருமித்து போகிறாய், உனக்கு அவனோடு ஒரு பங்கு உண்டு, உன் ஜபத்தை நான் கேட்பதில்லை. வேதம் சொல்லுகிறத நான் சொல்கிறேன் சங்கீதம் 50. சரி, இந்த மனுஷனோட ஜபத்துக்கு இது வந்து பேனரில் ஓடின்னு இருக்கும். ஜனத்திரள் நிறைய இருப்பாங்க, எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு கோளாறு இருக்கும். இது சத்தியமாக நடக்கும். இது ஒரு மனுஷனுடைய அபிஷேகம் ஜனங்களை ரட்சிக்கும். ஒரு மனுஷனுடைய அபிஷேகம் மங்க மங்க அநேகருடைய வீட்டில் கோளாறுகள் வந்து கொண்டிருக்கும், தெரியாது. பாஸ்டர் ஒருத்தர் வச்சுருப்பான், டீல் பண்ணலாம் வேற ஒருத்தர்கிட்ட போய் டீல் பண்ணியிருப்பாங்க. சும்மா பாஸ்டர் சர்ச்சுக்கு போயிட்டு வந்தோன்னு பேருக்கு இருப்பாங்க.
ஆனால் விடுதலையோ அவங்களுக்கு ஆலோசனை முழுசாக ஒரு மேய்ப்பனோட வேலை வேற ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியன்கிட்ட இந்த ஆத்மாக்கள் திசை திருப்பப்பட்டுரும். இந்த ஆத்துமாக்களும் கொஞ்சத்தில் மனுஷனே பாஸ்டராக ஏற்றுக்கிட்டா கூட இது போகிற இடத்துக்கு தான் போயிட்டு வரும். இது வந்து பழகிச்சா டக்குன்னு உடைக்க முடியாது. பாரம்பரியம் இழுக்குது, சொந்த பந்தம்லாம் இருக்குது. அப்போது 50-50 இருக்கும். முழுசாக நம்ம வரல இல்லை, அதனால நம்மளுக்கு பாதி பாதி தான் நடந்துன்னு இருக்கும். போதும் ஆண்டவரே, இது மட்டும் போதும்னு நினச்சா அப்படியே பயணப்படலாம். இல்லை, எதுக்கு சொல்கிறேன்னா இது வந்து ஃபேக்ட். நீங்கள் எந்த தலைமைத்துவத்தில் இருக்கிறீங்க, என்ன பரிசுத்த அடிப்படையில் இருந்தால், மோசேயின் தலைமைத்துவத்தில் இருந்தாங்க, எல்லாரும் செங்கடலில் கடந்தாங்க. மோசே கர்த்தர் கூட இருக்கிறார், கடைசி சாவர வரைக்கும் கர்த்தர் அதை உறுதிப்படுத்தி கொண்டே வந்தார். அந்த மனுஷன் கூட நான் இருக்கிறேன்றது கர்த்தர் விலக்கிடுவார். இல்லைன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் சான்ஸ் எடுக்க முடியாது, இன்னும் ஈவன் இந்த கிரேஸ் பீரியட். ஆனால் ஜனங்க கலையாமல் காத்து கொண்டிருக்கிறாங்கன்னா அது அபிஷேகம்னு இல்லை, எல்லாரும் வேறு ஆவிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த தலைமைத்துவத்தின் கீழே இருக்கிறவனோட வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தரித்திரம் தாண்டவமாடும். இந்த தலைமைத்துவத்தின் கீழே இருக்கிறவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் எதிர்க்கும் ஜெபம் பண்ணால் கூட நோயாளிகளுக்கு அந்த நோய் குணமாகாது. இல்லை, தேவன் கூட இல்லைன்றதுக்கு சொல்கிறேன். ஆனால் அந்த பாடல்கள், அந்த அந்த கிருபைகள் அதெல்லாம் செயல்படும். ஜனங்க அதில் ஓடிக்கொண்டிருக்கோங்க. ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஆகிடும். இது ஆவிக்குரிய இடம்ன்றது தெரியாது. விடுதலை, அபிஷேகம், நம்ம ஆராதனையில் நமக்கு விடுதலை கிடைக்கணும், பரிசுத்தம் கூடணும், விசுவாசம் உயர்த்தப்படணும். ஆஹா, அதுக்கெல்லாம் இங்கே டைம் கிடையாது. டைம் கிடையாதுன்னு இல்லை, இல்லை இப்போ அதுக்குள்ளெல்லாம் போக முடியாது. இல்லை, அதுக்குள்ளே போகிறதுக்கான வழியும் கிடையாது. தலை இப்போ பரிசுத்தம் போயிடுச்சு. பணம் வேணா இருக்கும், பகட்டான வாழ்க்கை இருக்கும். ஒரே நாளில் நடுரோட்டுக்கெல்லாம் கர்த்தர் கொண்டு வர மாட்டார். மிஞ்சி போனால் தம் ஊழியனை மன்னிப்பு கொடுத்து மீண்டும் எடுத்து பயன்படுத்த வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி எடுத்துக்கிறது வாய்ப்பு இருக்குது. ரெண்டு வழி தான் இருக்குது. எல்லாரும் காண அசிங்கம் பண்ண கர்த்தர் விட மாட்டார். அது கர்த்தர் வச்சிருக்கிற அன்பின் இரக்கத்தினால சொல்கிறேன். ஆனால் நடுவில் பாழா போகிறது யார்? விழிப்பற்று இருக்கிறதுனால ஜனங்க திசை திருப்பப்படுகிறாங்க. அவங்க வீட்டில் கல்யாணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மாதம் இருக்கும், பலிபீடத்துலேருந்து புறப்படுற அந்த அசுத்தம். ஆமாம், அது அசுத்தம் தான் சொல்லணும். ஒரு ஒழுங்கினம் அல்லது தேவ பயமற்ற சில வாழ்க்கை ஜனங்களை ரொம்ப பாதிப்புக்குள்ளாக்கும், ரொம்ப பாதிப்புக்குள்ளாக்கும். அவங்க வாழ்க்கையிலே பல புயல்கள் சூறாவளிகள் வீசிக்கொண்டே இருக்கும். ஆனாலும் அவங்க சபையோட்டெலாம் போக மாட்டாங்க. அவங்க அதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. அது கடிந்து கொள்ளுதல் நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க இல்லையா? இங்கே ஒன்றாவது அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே கடிந்து கொண்டு கடிந்து கொண்டு இவங்களோட சேராத, அவங்களோட சேராத, இங்கே போகாத, அங்கே போகாத, அங்கே போகாத, இங்கே போகாத, இவெல்லாம் சொல்லியிருந்தா நீ விக்கினமின்றி வாசம் பண்ணுவாய், நீ சுகமாக வாசம் பண்ணுவாய். நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த இடத்துல தான் எழுப்பப்பட்ட மெய்ப்பன் கிட்ட வருகிற பொழுது, அதாவது எழுப்பப்பட்ட மெய்ப்பன்னா என்ன? ஏசாயா இது எரேமியா 3:15 வாசிக்கிறோம். தமது இருதயத்துக்கு ஏற்ற மேய்ப்பர்களை கர்த்தர் எழுப்புகிறார். என்ன, அந்த மேய்ப்பன் தான் உங்களுக்கு அறிவோடு நடத்த முடியும். அப்படி எழுப்பப்பட்ட மேய்ப்பன் நடுவில் திசை திருப்பினாக்கா அந்த இடத்துல ஆண்டோட வார்த்தை சொல்ல, மேய்ப்பனை வெட்டுவேன், ஆடுகள் சிதறடிக்கப்படும். இப்போ பிலிப்பியரில் வாசிக்கிறோம், மாறுபட சன்ட்டு விலகி ரட்சித்துக் கொள்ளுங்க. இது வதந்திகள்னா இவர் மேலே ஏதோ ஒரு கான்ஸ்பிரன்சி இருக்குது அப்படி இல்லை. நல்ல பேர் சொல்லி சொல்லுவாங்க, இந்த பொம்பளையோட அந்த ஆளுக்கு தொடர்பு இருக்குது. ஒரே பொம்பளை பற்றி நிறைய டாக் ஓடின்னு இருக்கும். ஒரு நபரை குறித்து பேசி வந்துன்னே இருக்கும். வளத்துக்கு மேலே வர விமர்சனம் வேறு. அவர் எப்படி இருந்தார், இப்போ எப்படி ஆகிட்டார், அவர் இப்போ ஃபாரின்லேருந்து காசு வருது, இவரிலேருந்து காசு வருதுன்றதெல்லாம் அது தெரியும். அது இல்லை, யாருமே பாதிக்கப்பட மாட்டாங்க. அவன் பையன் அவன் ஒரு சிறைக்கு பின்னாலே போக வேண்டிய சூழ்நிலை வந்தால் கூட அவனால் மற்ற குடும்பம் பாதிக்காது. இந்த பாலியல் விஷயம் அப்படி கிடையாது. நேராக கர்த்தருடைய சமூகத்தை பாதிக்கும், கர்த்தருடைய சமூகத்தை பாதிக்கும். அது பிறகு நம்ம எதுவும் பேச்சே இல்லை. நான் சொல்கிறது ஒழுங்கான தலைமைத்துவத்தில் இருக்கிறதுக்காக சொல்கிறேன். அவர்கள் அறிவை வெறுத்தார்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமல் போனாங்க. 29வது வசனம், என் ஆலோசனை அவர்கள் விரும்பவில்லை. 1வது அதிகாரம் பிரசங்க இது நீதிமொழிகளை பேசுகிறேன், வாசித்து கொண்டிருக்கிறேன். என் கடிந்துகொலையெல்லாம் அசட்டை பண்ணினார்கள். ஆகையால் தங்கள் வழியின் பலனை புசிப்பார்கள், தங்கள் யோசனையால் திருப்தி அடைவார்கள். பேதைகளின் மாறுபாடு அவர்களை கொல்லும், மூடரின் நிர்விசாரம் அவர்களுக்கு அழிக்கும். கல்யாணம் ஆகாது, கல்யாணம் குழந்தை பிறக்காது, திருமண வாழ்க்கையில் புயல் வீசும். இது எல்லாம் வந்து ரட்சிக்கப்பட்ட பிறகு வரக்கூடாதுன்றது தான் வேதம் எதிர்பார்க்குது. ராஜ்யத்தினுடைய கோட்பாடுகளுக்குள்ளே வந்தோடனே நம்ம பல ஜபங்கள் நிறுத்தப்படணும். பல ஜப குறிப்புகள் நம்ம என்ன செய்யுதுனாக்கா ஒரு குறுகின வட்டாரத்தை உண்டு பண்ணி நம்ம ஜெபிச்சோம் முடித்தோன்றது. ஆனால் வார்த்தையை நடைமுறைக்கு பயன்பாட்டுக்குள்ளே இருக்குதுன்னு கேட்டால் இல்லை. இப்போ புரிகிறதா என்ன சொல்ல வரேன்னு? நீங்கள் ஜெபிக்கிறீங்க, அது பத்தாது, தியானிக்கணும். தியானிக்கிறது பத்தாது, வேத வசனத்தை நீங்கள் வந்து வாழ்க்கையில் கடைபிடிக்கணும். ராஜ்யத்தின் கோட்பாடு சொல்கிறேன். அப்படி கடைபிடிக்க கடைபிடிக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் 29வது வசனம் எங்கே கொண்டு போகுதுன்னா ஓசியா 6:6 4:6 கொண்டு போகும். ஓசியால் என் ஜனங்கள் அறிவில்லாமல் சங்காரமானார்கள். இதே வசனம் அதில் எழுதப்பட்டிருக்கும். கர்த்தரோட ஆலோசனை ஏசாயாவில் கொண்டு போகும், சங்கீதத்தில் கொண்டு போகும் 31வது வசனம். அதாவது இந்த ஒரே ஒரு அத்தியாயத்தை நீங்கள் எடுத்தீங்கனாலே இது அப்படியே கிளைகளை போல எல்லா அத்தியாயத்துக்குள்ளே கொண்டு போயிடும். இப்போ மேக்சிமம் டாபிக் நான் கவர் பண்ணியிருக்கேன். இது பெரிய டாபிக், நான் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன். எனக்கு செவி கொடுக்குறேன்னா அவனை விக்கிரமேற்றி வாசம் செய்வான்.
பொருளாதார தட்டுப்பாடு வருகிறது, எங்கேயோ தவறு நடக்குது, ஏதோ ஒரு இடத்துல நம்ம தவறு நடக்குது. ஒருவேளை கடிந்து கொள்ள தவறுறோமா, பிள்ளைங்களை செல்லம் கொடுக்குறோமா, இல்லை சரீர பிரச்சனை வருதா, எதனா போஜன பிரியம் இருக்கிறா வீட்டில், ஏதாவது அடித்து புசிக்கிறதுக்கு மிஞ்சி போதா, அதாவது கிரேவிங்ஸ், அது ஒரு விக்கிரகமாக காணப்படும். அது இனிப்பாக இருக்கும், இல்லை அசைவமாக இருக்கும், இல்லை ஐஸ்கிரீமாக இருக்கும், ஏதோ குளிர்பானமாக இருக்கும், ஏதோ ஒன்று ரொம்ப தூரம் போதா. வேதம் சொல்லுது பாருங்க, குடியனும் இந்த போஜன பிரியன் தரித்திரம் அடைவான். தான் இதெல்லாம் வந்து தேவையில்லாத இந்த வறுமையின் ஆவிகளை கொண்டு வந்துடும், பற்றாக்குறையின் ஆவிகளை கொண்டு வந்துடும், இது கொண்டு வந்துடும். இதெல்லாம் இந்த செய்கையெல்லாம் பலதை கொண்டு வந்துடும். இந்த செய்கைகளை செய்யாமல் இருந்தால் தேவராஜ்யத்தினுடைய சந்தோஷம், தேவராஜ்யத்தினுடைய கோட்பாடுகள் கடைபிடிக்கிற பொழுது தேவ ஆவியானவர் இறங்கிடுவார். அப்போ கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. வேதம் சொல்கிறத சொல்கிறேன். இப்போ தேவ ஆவியானவர் உலாவுகிற ஒரு வாசஸ்தலமாக உங்கள் வாசஸ்தலமும் மாறும், உங்கள் சரீரமும் மாறும். அப்போது இந்த வேசித்தன ஆவிகள்லாம் முறிக்கப்படும். இப்போ எந்த மாதிரி எதனா ஒன்று பண்ண போனாக்கா அது கண்டிப்பாக வேசித்தன ஆவியை ஆக்டிவேட் பண்ணும், விபச்சார ஆவியை ஆக்டிவேட் பண்ணும். அதனால தான் அவ்வளோ பொய்யனாக இருப்பாங்க. மனைவிக்கு அப்படி துரோகம் பண்ணுவாங்க, கணவனுக்கு அப்படி ஒரு துரோகியாக பண்ண வாழ்க்கை வாழ்வதற்கான காரணம் என்ன? என்ன ஆவியினால் நீங்கள் நடத்தப்படுகிறீங்க? ஆண்டவர் கேட்கிறார், பழி வாங்க துடிக்கிற எந்த ஆவியினால் நடத்தப்படுகிறீங்க? பரிசுத்தாவி கிடையாது இது. ஆனால் இயேசுவின் சீடர்கள் ஈகோ பிரச்சனை பார்த்துக்கொள்ளுங்க. இதெல்லாம் வந்து உங்களை எது நடத்தி கொண்டிருக்கிறதுன்னு பார்க்கணும். இல்லை ஒரு சபையை விட்டு மாறுறதுனால உங்களுக்கு ஒன்றும் வந்துடாது. ஆனால் சத்தியம் உங்களுக்குள்ளே இருந்தால் இந்த சீர்படுத்துதல் நடக்கும். சிலருக்கு இன்னும் உங்கள் வீட்டுக்குள்ளே விடுதலை பெற்றுக்கொள்ள தெரியல. தன்னுடைய குடும்பத்தின் மீது இருக்கிற சாபத்தை உடைத்துக்க தெரியணும். தன் தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற பொருளாதார பிணிகளை நீக்கிக் கொள்ள தெரியணும். உங்களுக்கு பணம் அனுப்புகிறேன்னு சொன்னாலே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து சேராது, அவ்வளோ தடைகள் இருக்கும். ஆமாம், ஒரு வாட்டி அப்படி தான் எனக்கு காணிக்கை அனுப்புறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு நம்பரில் போட்டு விட்டான். அது காணிக்கே வந்து சேரல, அவன் எந்த அக்கௌண்ட்டுக்கும் போகல, அவன் அக்கௌண்ட்லேயே இருக்கு அந்த காசு. அவன் அனுப்பிச்சிட்டு அவனும் வந்துட்டான், நானும் கவனிக்கலை. அதுக்கப்புறம் அவங்களே திருப்பி ஃபோன் பண்ணி, ஐயா மன்னிச்சுக்கோங்க, வேறு நம்பர் ஏதோ போட்டான் பையன், எங்கள் அக்கௌண்ட்லேயே இருக்க காசுன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. அதாவது உங்களுக்கு கட்டளையிடப்பட்டால் கூட அது வந்து அக்கௌண்ட்டுக்கு வந்து சேர்கிறதுக்குள்ளே அவ்வளோ தடைகள் இருக்கும். நான் சொல்கிறது ஊழியம், உபவாசம் இந்த மாதிரி போகிற ஃபேமிலியே எப்படி இருக்குது? இப்போ நீதிமானே ரட்சிக்கப்படுது அறிந்தாலும் பாவிக்கு அங்கே பங்கு ஏதுன்ற மாதிரி ஆகிடும். அதனால் வாழ்க்கையை என்ன பண்ணணும்னா ரொம்ப நம்ம சோதித்து பார்த்து நம்மளை காத்துக்கொள்ளணும். இந்த பாவிகள் தேவையா? இந்த சவகாசம் தேவையா? இந்த திருமண அழைப்பு தேடி எங்கே எதுனா வரட்டும், உங்களுக்கு தெரியும் அந்த கல்யாணத்தோட பேக்ரவுண்ட். நான் எனக்கு வேறு வழியே இல்லை, நான் 3 நாள் போய் ப்ரேயர் பண்ணிட்டு வந்துடுவேன், அவ்வளோதான்.
ஆமாம், பழகினதுக்காக போய் ப்ரேயர் பண்ணிட்டு வந்தாங்க, அதோட முடிஞ்சிச்சு. ஆமாம், இதுதான் என்னோடய ப்ராக்டிஸ். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், அதில் எந்த மாறுதலும் இல்லை. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் அவர் இருக்கிற பொழுது சர்வ வல்லவர் உங்களோடு இருந்தால், கிதியோன் சொன்னார், நீர் எங்களோடு இருந்தால் எங்களுக்கு இவையெல்லாம் நடப்பானேன். அதெல்லாம் நடக்காத இருக்கிறது தான் ஆசாரியனை கர்த்தர் எழுப்புறார். இந்த அவலட்சணங்கள்லாம் அகற்றுக்கிறது இடம் தான் பலி ஆசரிப்பு கூடாரம். நான் சொல்றது ஆலயம். என்ன இதெல்லாம் எல்லாரும் குறைகளுக்காக ஜெபி பண்ணுவாங்க. நான் வந்து குறைகளுக்கு என்ன தீர்வு நான் சொல்கிறேன், வசனத்தைப்படி சொல்கிறேன். அந்த சத்தியம் தான் உங்களுக்கு விடுதலை தரணும். நீங்கள் சபைக்கு வருகிறது சாட்சியாக இருக்கணும், வந்த பிறகும் சாட்சியாக இருக்கணும். வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய சத்தியங்களும் உண்டு. நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த இடத்துல பாவிகளுடைய சவகாசம் தேவையா? கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? இல்லை, இந்த வாரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும். நான் சனி ஞாயிற்றுக்கிழமை சொன்ன தீர்க்கதரிசனம் நான் நினைவு கூறுகிறேன். இந்த சத்தியங்களெல்லாம் உங்களை மறுபடியும் it will make you to rewind your life and check your life where you got wrong. அறிக்கையிட்டு விட்டுக்கிற வாழ்வடைவான், பாவங்களை மறைக்கிற வாழ்வடைய மாட்டான். மனிதனுக்கு முன்பு இல்லை, கர்த்தருக்கு முன்பு சொல்கிறேன். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, நீ சொன்னதை சொன்ன ஆசீர்வதியும், அனுகிரகம் செய்யும், அற்புதங்களை கட்டளையிடும். தேவரீர், இதை கேட்ட சத்தியங்கள் ராஜ்யத்தின் சுவிசேஷம் ஒவ்வொரு வீட்டுக்குள் பிரவேசித்து வீட்டில் இருக்க சாபங்கள், மாயைகள், மாலங்கள் எல்லாவற்றையும் உடைக்கட்டும். இயேசு தெளிக்கிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஐக்கியமும் அனைவரோடு கூட சதா காலம் சொல்ல பரிசுத்தவான் கூட இருப்பதாக. நன்றி, வணக்கம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.